Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ சேனல் அவனுங்களோட டிஆர்பிக்காக எந்த அளவுக்கு கேவலமாக இறங்கி வேலை பார்ப்பாங்க அப்படின்றத நம்ம பே பார்த்தோம். அது ஜாக்லினுக்கு மட்டும் இல்லை, முத்துக்குமரனுக்கும் போடப்பட்ட ஸ்கெட்ச் தான். பட் முத்து தப்பிச்சிட்டார், ஜாக்லின் மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் அங்கே டிசர்விங்கே இல்லாத டாப் டென்னு இல்லை, டாப் ஃபிஃப்டீனுக்கு கூட டிசர்விங்கே இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட் தான் விஷால். அந்த பொறிக்கு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு இன்னைக்கு வரைக்கும் அவன் வீட்டுக்குள்ளே இருக்கான். அவனை ப்ரோமோல காமிக்கும் போது அப்படியே நமக்கு உள்ளிருந்து ஒரு கோபம் வருது பாருங்களேன். இந்த பொறுக்கி பொம்பளை பொறுக்கி இந்த வீட்டுக்குள்ளே வச்சிருக்காங்க, இவெல்லாம் டாப் ஃபைவா அப்படின் போது நமக்கு செம்ம காண்டாகுது. அந்த பொறுக்கி அந்த பொண்ணுங்களை யூஸ் பண்ணுறான். அது அவெல்லாம் என்ன பார்த்துட்டு வந்தான், அன்ஷிதாலாம் அந்த கிறுக்கியெல்லாம் வெளியே போய் என்னத்தை பார்த்துட்டு வந்தானே தெரியல. அவன் ஓப்பனாக சொல்கிறான், நான் ஒரு லவ் கான்செப்ட் போகிறேன் அப்படின்னா என்னை பார்க்குற டேரக்டர்ஸ் நினைப்பாங்க, ஆ விஷாலுக்கு லவ் நல்லா வருது அப்படின்னு நினைப்பாங்கன்னு இந்த பொண்ணுங்களை யூஸ் பண்ணி தன்னோட கெரியருக்காக அந்த பொண்ணுங்களை யூஸ் பண்ணிட்டு இருக்கான். அது தெரியாம இந்த கிரிக்கும் அவன் கூட உரசிக்கிட்டும் ஒட்டிக்கிட்டும் அப்படியே விஷு விஷுன்னு பண்ணிட்டு இருப்பாங்களா. டேய் உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவில்லையாடா. இப்போ அந்த தர்ஷிகா வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணாங்க. அவங்க நினச்சிருந்தாங்கன்னா எல்லார் முன்னாடியும் உன் நேமை டேமேஜ் பண்ணுற மாதிரி விஷு நீ எனக்கு ஹோப் கொடுத்த, உன்னால தான் நான் இந்த நிலமையில இருக்கேன், எங்கள் அம்மா என்கிட்ட பேசலன்னு சொல்லி ஒரு சிம்பத்தி கார்டு யூஸ் பண்ணி உன்னை இன்னும் டீக்ரேட் பண்ணியிருக்கலாம். பட் அவங்க பண்ணலை. ரொம்ப நீட்டாக எல்லாருக்கிட்டையும் தனியாக உன்னை கூப்பிட்டு வச்சு எங்கள் அம்மா என்கிட்ட பேசாமல் இருந்தாங்க, நீ எனக்கு ஒரு ஹோப் கொடுத்த, நீ நான் வந்து உனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்தேன், நீ எனக்கு ஹோப் கொடுத்தனால தான் நான் அந்த அளவுக்கு இருந்தேன், நீ உன்னோட வேர்ட்ஸால் சொல்லலாம், உன்னோட ஆக்ஷன்ஸ் எனக்கு அப்படி தான் இருந்ததுன்னு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டாங்க. அப்போ அவங்க ஹர்ட் ஆயிருக்காங்க. மேபி நீ என்ன கருமத்தை வேணாலும் பண்ணிட்டு போ, அது வெளியே பண்ணிட்டு போ, அவங்க இந்த இடத்துல ஹர்ட் ஆயிருக்காங்க, உங்ககிட்ட பேசாம இருந்தாலும் உள்ள அந்த குத்தும் இல்லை, அந்த வலி இருக்கும் இல்லையா, அதை புரிஞ்சுக்காம அவங்க கண் முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும். அவனுக்கு அது தேவையே கிடையாது. ஏன்னா அவனுக்கு இங்கே அன்ஷிதா ஹர்ட் ஆக்குறாங்க, இல்லை தர்ஷிகா ஹர்ட் ஆக்குறாங்க, அதெல்லாம் இல்லை. நாளைக்கு நான் ஒரு டேரக்டர் பார்க்கும்போது ஆ நல்லா பண்ணுறான்ப்பா, என்டர்டெய்னர்ப்பா, விஷால் சூப்பராக இருக்கான்ப்பா அப்படின்னு தான் அவனுக்கு காமிக்கணும். அவன் டே ஒன்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த டாஸ்க்காவது விளையாடி பார்த்துருக்கீங்களா? ஏன்னா நம்ம ஒரு டாஸ்க்கை ஃபுல் இன்வால்மெண்ட்டாக நம்ம கொடுக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல நமக்கு கோபம் வரும், அக்ரெசிவாக மாறணும். அப்போ நம்மளோட அந்த மிஸ்டர் கூல்ன்றது போயிடும். ஏன்னா எந்த ஒரு கேமில் நீ ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கிட்ட அப்படின்னா அதுக்கு நீ ஹார்ட் ஒர்க் போடணும், பிரச்சனை வரும், சண்டை வரும், உன்னோட நிஜ முகம் வெளியே தெரிஞ்சிடும். ஸோ நான் மிஸ்டர் கூல் என்டர்டெய்னர் அப்படின்னு காட்டணுன்றக்காகவே எந்த டாஸ்க்குமே பெர்ஃபார்ம் பண்ணாத பொறுக்கியெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் உள்ளே இருக்கான் அப்படின்றது தான் செம்ம காண்டாகுது. ஆனால் சேனல் அவனுக்கும் ஆப்பு வைக்கிறாங்க. இப்போ கடைசி நாள் இன்னைக்கு தான் லாஸ்ட் டே ஆஃப் ஓட்டிங்ல கூட அவனோட ப்ரோமோல காமிச்சு அந்த பொறுக்கியால தர்ஷிகா எவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க அழுகிறதையோ அவங்க வருத்தப்படுறதையோ காமிக்கிறது எதுக்காக அப்படின்னா, இன்னைக்கு இதை காமிச்சோம் அப்படின்னா விஷாலுக்கு பேட் நேம் ஆகும், விஷாலுக்கு ஓட் போகக்கூடாது. ஸோ சேனல் ஒருத்தனை முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பிளேஸ் நம்ம முத்துக்குமரன், செகண்ட் பிளேஸ்ல எப்படினாலும் அந்த ஒன்றும் செய்யாத ஒரு பொண்ணு இருக்காள் சௌந்தர்யா, தேர்ட் பிளேஸ்ல ஒருவேளை பவித்ராவை கொண்டு வர ட்ரை பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் விஷாலை போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படியோ விஷாலை போட்டு கொடுத்துட்டீங்க. ஆனால் இதுக்கு கூட அவன் டிசர்விங் இல்லையே பிக் பாஸ். இப்போ ஜாக்லின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ஒரு டிபெண்ட் கேம் தான் ஆடினாங்க. முதல் நாள்ல இருந்து எப்படி எந்த கேங் கூட இருக்கலாம், யார் கூட இருந்தால் நமக்கு நேம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு கேம் ஆடினாங்க. சூப்பர்.
ஆனால் அவங்க கேம் ஆடினாங்களே, கேமில் அவங்க கான்ட்ரிபியூஷன் இருக்கே, அவ்வளோ எஃபர்ட் போட்டு கேம் ஆடின பொண்ணை வெளியே துரத்தி விட்டுட்டு இந்த எச்ச பொறுக்கியெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சு என்ன பண்ண போறீங்க? நம்ம ஆர்னவ் வந்து முதல் நாள் சொன்னார், இந்த ஜால்ரா குரூப் அப்படின்னு சொல்லும்போது இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஆர்னவ் சொன்னது கரெக்டு தானே, இந்த ஜால்ரா கேங் அப்படி தானே இருக்கானுங்க. நேற்று அந்த பொண்ணு போகும்போது உன் கூட ஃப்ரெண்டாக இருந்தவ தானா ஜாக்லின், அந்த பொறுக்கி அந்த ஜெஃப்ரி பொறுக்கியெல்லாம் உன் கூட ஃப்ரெண்டாக இருந்து கோவா கேங்குன்னு சொல்லி அவ்வளோ நாள் அவளை யூஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணு போகும்போது எப்படி உங்களுக்கெல்லாம் சிரிக்க மனசு வருது? சரி, அந்த ஒரு எமோஷன் நீங்கள் கேட்டதுக்கு மற்றவங்களாம் அழுகிறத பார்க்கும்போது ஃபேக்காக இருக்குது, சிரிக்கிறீங்க. பட் அதை நைட்டு கண்டினியூ பண்ணுறீங்க, டான்ஸ் ஆடுறீங்க. யாரா நீங்கள் இவ்வளோ கேவலமான புள்ளி கேங்காக இருக்கீங்க? இவ்வளோ கேமராக்கள் இருக்கும்போதே நீங்களாம் இப்படி இருக்கீங்களா? ரியல் லைஃப்பில் நீங்களாம் எவ்வளோ பொறுக்கியாக இருப்பன்றதான் நமக்கு தெரியுது. ஸோ முத்துக்குமரன் சப்போர்ட்டர்ஸ் தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அவனுங்க அவங்களோட டிஆர்பிக்காக எவ்வளோ தூரத்துக்கு இறங்கியும் சேனல் சைடு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இப்போது நம்மளோட ஜாக்லின் ரொம்ப ஒரு டிசர்விங்கான கண்டஸ்டன்ட், டெஃபினட்டாக ரன்னர் ஆக வேண்டிய ஒரு டிசர்விங் கண்டஸ்டண்ட்டை வெளியே தூக்கி போட்டதுக்கான காரணம் அவனுங்களோட டிஆர்பி. டாக் ஆஃப் the டவுனாக ஒரு விஷயம் மாறுது அப்படின்னா அதுதான் அவன் hit. Either positive or negative, ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அவங்கள பற்றி பேசுறது தான் அவங்களோட வெற்றியாக பார்க்கப்படுவாங்க. இப்போ முதல் நாள் ஐம்பதாயிரத்துக்காக முத்துக்குமரன் ஓடினாரு. அந்த நைட் டைமில் அவர் ஓடுறாரு, அந்த வழியிலெல்லாம் தண்ணி இருந்தது. அது நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம், இதை பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. பட் அந்த தண்ணி ஊற்றி வச்சதுக்கு ஒரு சிலர் கேட்குறாங்க, அது என்ன முத்துக்குமரன் வரான்றதுக்காக தண்ணி ஊற்றுனாங்களா? முத்துக்குமரன் தான் வரான்னு தெரியுமானா ஆப்வியஸாக தெரியும். ரெண்டு பேர் தான் நின்னானுங்க, முத்து அண்ட் ரயான் ரெண்டு பேர் நின்னாங்க. ஸோ பிக் பாஸே முத்துன்னு சொன்னார். பட் அவனுக்கு பிளான் பண்ணது என்ன அப்படின்னா, அந்த தண்ணியில் முத்துக்குமரன் எங்கேயாவது ஸ்லிப் ஆகி விழுந்துட்டாரு அப்படின்னா முத்துவை எவிக்ட் பண்ணிடலாம். யோசிச்சு பாருங்க, இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வர வேண்டிய முத்துக்குமரன் அந்த டைம்குள்ள வர முடியலன்றதுக்காக அவரை வெளியே அனுப்பி விட்டுருந்தாருன்னா அது எவ்வளோ பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கும். இன்னைக்கு ஜாக்லின் போனதுக்கே அத்தனை பேர் வருத்தப்படுறாங்க, ஐயோ ஒரு டிசர்விங்கான கண்டஸ்டன்ட் வெளியே போயிட்டாங்களே அப்படின்னு. அப்படி இருக்கும்போது டைட்டில் வின்னர் ஆக வேண்டிய முத்துக்குமரன் இப்படி அந்த பணப்பெட்டியை எடுக்க போய் அந்த போராட்டத்தில் தோத்து போய் வெளியே போயிட்டாருன்னா எவ்வளோ நம்ம பேசியிருப்போம். இது அவங்களுக்கு பயங்கர டிஆர்பியை கொடுத்துருக்கும். இதுதான் அவங்க தேவைப்படுற ஒரு விஷயமா பார்க்குறாங்க. சீசன் ஒன்ல நம்மளால ஓவியாவை மறக்கவே முடியாது. அவங்க டைட்டில் வின்னர் கிடையாது, ஆனால் அவங்க பண்ண சம்பவம் அப்படி. சீசன் த்ரீல வந்துட்டு நம்ம தர்ஷனோட எவிக்ஷன் அன்ஃபேர் எவிக்ஷனாக இருந்தது. ஒரு டைட்டில் வின்னருக்கு டிசர்விங்கான கண்டஸ்டன்டான தர்ஷனை வெளியே எடுத்தாங்க. அதே மாதிரி போன சீசன் நம்ம பிரதீப்பை வெளியே எடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி பல சம்பவங்கள் அவங்க அப்பப்போ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட பேர் அந்த பாஸ் அப்படின்ற ஒரு விஷயம் பேசணும், அதுதான் அவங்க ஹிட்டாக நினைக்கிறாங்க. பாசிட்டிவாக பேசுகிறோமோ நெகட்டிவாக பேசுகிறோமோ அது செகண்டரி, ஆனால் அவங்கள பற்றி நம்ம பேசணுன்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஸ்கெட்சை அவங்க போட்டதே, இந்த ஒரு பணப்பெட்டி மூலயமா நீங்கள் எடுத்தால் உள்ளே வந்துடலாம், இல்லைனா வெளியே போயிடலாம்னு அவங்க போட்டதே ஒன்று ஜாக்லின் இல்லை முத்துக்குமரனை மாட்டி விடணும். இவங்க யாராவது இப்படி யாராவது ஒரு விஷயம் இந்த மாதிரி பண்ணி வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அதை வச்சு நம்ம ஒரு பேசும் பொருளாக மாறிடுவோம் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் பிளான் பண்ணுறாங்க. ஸோ ப்ளீஸ், இன்னைக்கு தான் லாஸ்ட் டே ஆஃப் ஓட்டிங். இந்த டைட்டிலுக்கு டிசர்விங்கான ஒரு கண்டஸ்டன்ட் முத்துக்குமரன் தான். எத்தனையோ டிசர்விங்கான கண்டஸ்டன்ட், அது தீபக்கோ மஞ்சரியோ இல்லை வந்துட்டு ஜாக்லின், இப்படி பல டிசர்விங் பிளேயர்ஸ்லாம் வெளியே போயிட்டாங்க.
ஸோ ப்ளீஸ் மக்களே, உங்களை ஓட்ட டிசர்விங்கான கண்டஸ்டன்ட் முதல் நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் உழைப்பை போட்டு உசுறு தான் நான் போனால் போகட்டும், எனக்கு கொடுத்த வேலையை நான் என் கடமையை செய்வேன் அப்படின்னு நினைக்கிற நம்ம முத்துக்குமரன் உண்மையாகவே உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓட் பண்ணுங்க. மற்றவங்க உங்களுக்கு யார் உழைச்சிருக்காங்க அப்படின்னு தோணுதோ அவங்களுக்கு ஓட் பண்ணுங்க. ஸோ பாப்போம், இன்னும் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்ததுன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.